கோவை அரசு கோவைு திருப்பலைங்கிறீங்களா இல்ல எனக்கு என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து கோத்துருச்சு

நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்க தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லயும் வாகனம் இருக்கு அதுபோக தானி இருக்கு அதுபோக உந்துருளி இருக்கு அதுபோக அரசு பேருந்து இருக்கு அப்ப அதுல போறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது வளர்ச்சி நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க எது வளர்ச்சி வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அத வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோல தான் வளர்ச்சினா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது கொதிக்கி இருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும் போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது வீடெல்லாம் மிதந்துகிட்டுது நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு மெத் தன் வெள்ளத்துல மிதக்கு போகுது மெட்ரோ ரயிலில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயின் எதையாவது பேசிக்காத தம்பி வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணுவேன் இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃபிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்க துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற கொழுப்படுத்த போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்கே போகிற எதுக்கு முதலாளி வண்டி கொடுக்கறத அதை கட்டுற இப்ப நீ ஃபிளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போற ஃபிளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட அரசோட தான் முதலாளியோட தான் ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுது சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைக்கு பதில் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோட தான்

நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் இருங்க எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆர் ஆறு தமிழ்நாட்டுல செயல்படுத்துற கட்சி ஆட்சியார் பி எல் ஓ பூத்துலெவல் ஆபீஸரா போட்டது யாரு அங்கன்வாடில வேலை செய்யறவங்களையும் சத்துணுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லாபர் கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத்து லெவல் ஆபீஸரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்பின ஆலியா

அப்புறம் ஏன் எதிர்க்குறாங்கிற எதிர்க்கிறோம்னு ஏன்னு சொல்ற எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்டேன் இதை எதிர்க்கிறேன் பொட்டியாரு உன்னே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டேன் கேள்வி கேள்வியை கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அள்ளுறா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி கத்துக்கணும் போடாம ஒரு பத்தரை கிலோ ஏய் ஒரு மாயிட்டை தூக்கிட்டு கேமரா விட்டு இருந்த போய் வெங்காயம் மடங்கு ஆஹ் மொஹரை போடாங்க ஆன்லைன் இல்லை நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குல தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் சொல்கிறாங்க இதை இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சீங்க எப்ப கண்டுபிடிச்சி இன்னும் ரெண்டு மாசம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்ப அப்ப அந்த வெற்றி செல்லாத நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட இப்ப குறை சொல்றீங்கள கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டுக்கிட்டு வருது பிஜேபி தான் இது கூட்டணி வைக்கிறது அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத்து லெவல ஆபீசர் ஒரு அலுவல ஒரு ஆபீசரா போடுறீங்க கட்சிக்கார இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் இதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டம் அந்த ஓட்டம் தான் தூக்கி விட்டு நடக்குமா நடக்காதா சொல்லு நடக்குமா நடக்காதா சொல்லு இப்ப ஒரு வேளை போறீங்க அங்க என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியோ அங்க இருந்த அந்த ஓட்ட வக்கியெல்லாம் எடுத்து இப்ப நீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்ட எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்க புரியல சத்தமக்கு நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஐஆர் இந்த வின் வடிவத்தை கொடுத்துட முடியும்னா நாங்க சாதி வாரி கணக்கு எடுக்க சொல்றோம்ல அதில் என்ன பத்து நாளை எடுக்க முடியிறவங்களால் அதையும் எடுக்க முடியாது நீங்க அதுல இருக்கிற குளறுபடியை நீங்க பாக்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி இறுதிப்பட்டியலை அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை வாக்கு வாக்குகள்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு என் வாக்க புதுப்பிக்க இந்த வாக்கு சரி இது தேவை சரி பார்க்க வேண்டிய தேவைன்னு இருக்கு இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு கலையை தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பயிற்சி நீங்க வச்சு அப்படிப்பட்ட செயல் கலையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அத நீக்கு ஓ இறந்தவரோட வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம இப்போ வாக்கு பட்டியல இருக்கா அத நீக்கு அதானே வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யன்னா அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீம்பு படிவம் கொடுத்தே என்ன ஆக அவர் தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாதுன்னு சுதந்திரமா இயங்கும்னு அது சுத்தப்பாத்துக்கு கரத்தணும் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா அது இயங்கும் நீட்னா நீட்டு மடக்குனா மடக்கும் இப்போ நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ன ரைடு விடலாம் இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படித்தானே இருக்கு அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்போது யாருக்கான யாருக்காக பேசும் யாருக்காக பேசும்